நீங்க இன்று காலை என்ன சாப்பிட்டீங்க? இட்லி, தோசை, பிரெட், பிஸ்கெட், டீ, இது எல்லாம் சாதாரண உணவு தானேன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த சில உணவுகள் நம்ம உடம்பை மெதுவா, அமைதியா, நம்மளே கவனிக்காம உள்ளிருந்து சேதப்படுத்துது. இந்த வீடியோ முடிஞ்சதும் நீங்க என்ன சாப்பிடுறோம்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, உணவே மருந்து. ஆனா இப்போ உணவே ப்ராப்ளம் ஆகிடுச்சு. Fast life, busy schedule, quick satisfaction. இதுக்காக நம்ம ஃபுட்டை ஸ்லோ பாய்சனா எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேரோட வீட்டுல காலையில என்ன சாப்பிடுறாங்க அப்படின்னு தெரியுமா? Bread plus jam, biscuit plus tea, bun plus coffee. இதெல்லாம் ஈஸின்னு சாப்பிடுறோம். ஆனா மைதா பாடிக்கு என்ன பண்ணுது? பிளட் சுகர் சடனா இன்க்ரீஸ் பண்ணுது, இன்சுலின் கன்ஃபியூஸ் ஆகுது, எக்ஸ்ட்ரா சுகர் ஃபாஸ்டா ஸ்டோர் ஆகும். சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமே மறுபடியும் பசி எடுக்குதுன்னு சொல்றீங்களா? அது ஹங்கர் இல்ல, சுகர் கிராஷ். ஈவினிங் ஆனதும் ஒரு ஸ்வீட் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுதா? சுகர் அடிக்டிவ் ட்ரக் மாதிரி. பாடிக்குள்ள என்ன நடக்குது? சுகர் சாப்பிட்டா இன்ஸ்டன்டா எனர்ஜி கிடைக்குது. சுகர் நமக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்குது. பிரெயினுக்கு ஹாப்பி சிக்னல் அனுப்புது. அடுத்த நிமிஷமே நம்ம டயர்ட்னஸை ஃபீல் பண்றோம். இதோட எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்வீட் சாப்பிட்டதும் ரொம்ப ஆக்டிவா இருக்கேன், ஆனா அப்புறம் சடனா டயர்ட் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் sugar cycle. Bajji, bonda, samosa, chips, oil reuse பண்ண பண்ண அது டாக்ஸிக்கா மாறுது. லிவர் ஓவர்லோடட், கொலஸ்ட்ரால் சைலண்டா இன்க்ரீஸ் ஆகுது, பிளட் திக் ஆகும். எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் முதல்ல ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. இன்ஸ்டன்டா நூடுல்ஸ் 2 நிமிஷத்துல தயாராகும். அது குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா பிரெயினுக்கு என்ன பண்ணுது? False hunger signal, overeating, memory dull. Packet food சாப்பிட்டா வயிறு ஃபில் ஆகாத மாதிரி ஃபீல் கொடுக்குது. ஏன்னா பாடிக்கு நியூட்ரிஷன் கிடைக்கிறது இல்ல. நீங்க கவனிச்சிங்களா? Heavy food, sleepy; junk food, irritation; clean food, light mind. கல்யாண சாப்பாடு சாப்பிட்டதும் மனம் ஹெவி ஆகும். கட் பாக்டீரியா ஹாப்பி இல்லைன்னா பிரெயின் ஹாப்பியா இருக்காது. நம்ம பாட்டி காலத்துல கஞ்சி, கம்பு, ராகி, மில்லட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டோம். டிசீஸ் குறைவா இருந்துச்சு. இப்போ white rice excess, maida, sugar drinks, ஹாஸ்பிட்டலுக்கு போறது அதிகமாயிடுச்சு. கன்சிஸ்டன்சி இல்ல, life style shift.
Extreme diet இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் வேண்டாம். மார்னிங்ல ஹெவி சுகரை அவாய்ட் பண்ணணும். ஆஃப்டர்நூன் ப்ராப்பரா மீல் எடுத்துக்கணும். Evening light snacks, night early dinner.
ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அம்மா செஞ்ச சாப்பாடு உடலுக்கு மிகவும் பெஸ்ட். ஃபுட்டு டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்ல, லைஃபுக்காகவும் தான். நீங்க தினமும் சாப்பிடுறது உங்க உடம்புக்குள்ள ஓட் போடுற மாதிரி. ஹெல்த்துக்கா இல்ல இல்னஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓட் போடுவோம் அப்படின்ற மாதிரி இது உடம்புக்குள்ள எடுத்து. இந்த வீடியோ ஒரு பிஸ்கெட்டை கூட உங்களை ஸ்கிப் பண்ண வச்சிருந்தா அதுவே சக்சஸ். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இது ஃபன் சேனல் இல்ல, ஃபியூச்சர் சேவ் பண்ற சேனல்.